ஒருத்தர் வாழ்க்கையில் வந்து நம்ம நிம்மதியாக இருக்கணும், நமக்கு சந்தோஷம் தேவை சொல்லிவிட்டு ஒரு சாமியாரை பார்க்க போகிறாரு. சாமியார்கிட்ட வந்து என் வாழ்க்கையில் நிம்மதி வேணும், என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாரு. அதுக்கு உன்னோட பொண்டாட்டியோட சமையலை ஒரு டைம்னா புகழ்ந்திருக்கியா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அவரில் நான் கல்யாணம் ஆனதுலேருந்து இப்போ வரையும் நான் எதுவுமே அவளை புகழ்ந்ததே இல்லை, அவகிட்ட வந்து நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை கூட சொன்னதே இல்லை, வீட்டுக்கு போனோடனே பண்ணுன்னு சொல்கிறாரு. போனோடனே பூரி கிழங்கும் கேசரி எல்லாம் வைக்கிறா. வச்சோடனே அதை சாப்பிட்டு அவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது அப்படி இப்படின்னு புகழ்ந்திருக்காரு. அவளுக்கு என்னென்னா இவர் புகழ்ந்ததே இல்லை, ஒரு ஆச்சரியமாகிடுச்சு. ஆனால் அவளுக்கு கோவம் வந்துச்சு. டபால்னு என்ன பண்ணால் ஒரு கரண்டி எடுத்து டங்கு டங்குன்னு மண்டையிலேயே அடிச்சிட்டா. இத்தனை வருஷமாக நான் சமைச்சு போடுறேன், ஒரு நாள் கூட என்னை புகழ்ந்ததே இல்லை. இது பக்கத்து வீட்டிலேருந்து வந்த பூரிக்கிழங்கும் கேசரியும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னோடனே புருஷனுக்கு ஒன்றுமே புரியல. ப பேன்னு முழிக்கிறாரு, பேய் மொழி மாதிரி. இதுதான் பேய் மொழி போல் முழிக்கிறது போல் இருக்குது.